Ambanadu எஸ்டேட்ல ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கோடைமலை வியூ பாயிண்ட் சொல்றாங்க. தூரத்துல ஒரு மலை தலை மாதிரி தெரிஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி அந்த பக்கம் அச்சன் கோவில் இருக்குங்கிறாங்க. ஸோ இங்க தூரத்துல தெரியுது அவங்களோட டீ ஃபேக்டரி. அவங்களோட டீ ஃபேக்டரி தான் தூரத்துல தெரியுது. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல வியூஸ் பார்க்கறதுக்கான ஒரு பாயிண்டா இருக்கு. வர்ற வழியில பாத்தீங்கன்னா நிறைய ஆண்கள் பெண்கள் ஜோடி ஜோடியா பைக்ல வராங்க, நிறைய ஃபேமிலிஸ் வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு அமைதியா இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருந்துட்டு போறதுக்கான ஒரு இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாதை போற வழி எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ நாங்கள் ரொம்ப இந்த வியூவை ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதோட மட்டும் இல்லாம இந்த கிளைமேட்டும் பாருங்க, சுற்றிலும் ஒரு மிஸ்ட் ஃபார்ம் ஆகியே இருக்கு. மதியம் 2 மணி, நான் நிற்கிற இடம் 2 மணி, ஆனா அவ்வளோ ஒரு கூலா ஏசி போட்ட மாதிரி இருக்கு. இதுதான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் இந்த இடம் ஃபுல்லா. ஸோ டீ எஸ்டேட் தொடங்குது இதுல இருந்து. Tea estate, Ambanadu tea estate இதெல்லாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து தண்ணி எப்படி விழுது பாருங்க. ரொம்ப பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, நீட்டா சிம்பிளா இருக்கு. இந்த நெடும்பாறையில இருந்து இந்த மாதிரி அங்கங்க நிறைய ஊத்துகள் இருக்கு. போற வழி ஃபுல்லா சுத்தமான தண்ணீர் ஊத்துகள் நிறைய இருக்கு. குளிக்கலாம், குடிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா அந்த ஹாரிசன் மலையாளம் லிமிடெட் அந்த எஸ்டேட்டோட எண்ட்ல இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த Travancore rubber estate and tea estate அது வந்து தொடங்குது. அதான் அம்பாநாடு எஸ்டேட். ஸோ நெடும்பாறையில இருந்து இப்போ அம்பாநாடுக்குள்ள போக போறோம். ஸோ வாங்க போலாம். இனிமேல் ரோடு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர்பின் பெண்டா தான் வரும். மேல மேல அப்படியே ஏறிட்டே இருக்க வேண்டியதான் ரோட்ல ஃபுல்லா. இந்த ஜீப் டிராவல், இந்த இடம் எல்லாமே வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. வழக்கமா வந்து நம்ம நிறைய இடங்களுக்கு போயிருப்போம். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு அமைதியான அதிக ஆள் அரவம் இல்லாத ஒரு எஸ்டேட்டுக்குள்ள போறது ஒரு ஃபீலா தான் இருக்கு. ரப்பர் மரங்கள் பாருங்க, ஃபுல்லா ரப்பர் மரங்கள் தான். இதுல ஃபுல்லா ஊழியர்கள் பணியாற்றிட்டே இருக்காங்க தினம் தினம். இயற்கையுடைய அதிசயம், மலைகள், காடுகள், பெரிய பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அந்த இயற்கை அதிசயத்தை வந்து உடைச்சு மனிதர்கள் பண்ணக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னொரு அதிசயம் தான் சொல்லணும். அதே நேரத்துல அது இயற்கையை பாழாக்காம தொடர்ந்தா சந்தோஷம் தான். கொடைக்கானல், மூணாறு, வாகமன் எங்க போனப்போ இப்படி ஒரு ஃபீல் நான் என்ஜாய் பண்ணதே இல்லை. அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா புலிகள் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. சமீபத்தில் நம்ம நண்பர் இங்க கூட்டிட்டு வந்த சோமன் அவர்கள் பாத்தீங்கன்னா அது ஒரு பாறை தெரியுது. அந்த பாறையில புலி உட்கார்ந்து பார்த்திருக்காரு. அடிக்கடி புலிகள் சொல்றாங்க. ஸோ வெள்ளைக்காரர்கள் காலத்திலே உருவாக்கப்பட்ட ஊரு. அதுக்கப்புறமா வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நடந்திருந்தாலும் இயற்கை பாருங்க அந்த வியூவை பாருங்க, அப்படியே செமையா இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் வந்து ஒரு குளம் மாதிரி இருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்டிபிஷியல் குளம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க சோமன் மற்றும் அவங்களோட ஃப்ரெண்ட் அருண் ரெண்டு பேரும், இங்க யானை வர்றது ரொம்ப சகஜம், ஆனால் யாரையும் அட்டாக் பண்ணதில்லை, நிறைய பேர் நாங்கள் தப்பிச்சிருக்கோம். புலி வருதுன்னாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. காணி மக்களே நாங்கள் புலியை பார்த்தோம். ஆனால் இவங்க வந்து புலி நிறைய புலியை பார்த்துருக்கேன்னு சொல்றாங்க. டைப்ஸ் ஆஃப் வேற விதமான புலிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆச்சரியமா தான் இருக்கு. இவங்க வீட்டு நாயை ஒன்று ஒரு தடவை புலி வந்து தூக்கிட்டு போன ட்ரை பண்ணதாலும் இவங்க கல்லெறிஞ்சு அந்த புலியை விரட்டின கதை சொன்னாங்க. கேட்கும் போது மெய் சிரிக்குன்னு சொன்னோம். இப்போ
நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாதை, இந்த பாதை தான். ஏதாவது தனியார் ஆளாக வரதா இருந்தால் இதில் வந்து ரூபாய் கொடுக்கணும் தனியாக. ஸோ இந்த வண்டியில் வர்றது வந்து உள்ளூர்காரங்க கூட வரலாம். அப்புறம் இந்த உள்ளூர்ல இருக்கவங்க கீழே போயிட்டு வரணும், இந்த மாதிரி வண்டியில தான் போயிட்டு வராங்க. ஸோ இதில் ஒரு நபருக்கு ஒரு ட்ரிப்புக்கு 50 ரூபா, ரொம்ப ஒரு ரீசனபிளாக தான் இருக்குது கீழேருந்து வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது வந்து அரண்டல் அப்படிங்கிற ஒரு ஊர் சொல்கிறாங்க. இங்கே ஒரு 400 மக்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த அம்மாநாடு எஸ்டேட்ல ஒரு குட்டி குட்டி ஊர்களாக இருக்குது, அங்கங்கே மக்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வீடு, பஸ் ஸ்டாப்பு இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க ஒரு கேண்டீன், அருண்டல் கேண்டீன் இருக்குது. இந்த ஒரு இடத்துல தான் அவங்க ஏதாவது வாங்கி சாப்பிடணும்னா இங்கே தான் ஸ்நாக்ஸ் எல்லாம், கேக் எல்லாமே இங்கே தான். ஸோ சுற்றிலும் எஸ்டேட்டு, எஸ்டேட் பக்கத்தில் அவங்க வீடு. பாருங்க சிவப்பு கொடி இருக்குது, தொழிற்சங்கங்களுடைய கொடி. ஸோ இவங்க சொன்ன மாதிரி 70 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்த்தவங்களுக்கு நீங்கள் 480 ரூபா வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிற்சங்கங்களுடைய பங்கு ரொம்ப பெருசாக இருக்கிறதும் கேரளா மாதிரியான மாநிலத்தில் தொழிற்சங்கங்களுடைய பங்குங்கிறது மிகப்பெரியது. அவங்களுடைய போராட்டம் அது மூலமாக வந்து இவங்களுக்கு கிடைச்ச உரிமையெல்லாம் வந்து நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியது. எவ்வளோ இயற்கையாக அழகா அருமையாக இருக்குது பாருங்க. ஸோ மகிழ்ச்சியாக இருக்கு இருக்கிறது. இந்த கிளைமேட், அந்த காற்று, அந்த வாசனை, அந்த பல மூலிகை வாசனை எல்லாம் கலந்து வர்றது வந்து ரொம்ப அருமையா இருக்கு. பார்க்கலாம் இந்த மாதிரி இடமே.